மங்கள சக்தி சமிதி சுபிக்ஷா ஹிந்தி வித்யாலயா வேதபாரதி இணைந்து நடத்திய இரண்டாம் ஆண்டு பாவை விழா 2025 கோலாகலமாக மாதிரிமங்கலம் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த மாதிரிமங்கலம் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் ஆலய வாலாகத்தில் பாவை விழா 2025 கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 200 மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் வந்து திருப்பாவை ஒப்புவித்தல் போட்டியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 75 மேற்பட்ட பெண்கள் கோலப் போட்டியில் கலந்து கொண்டு வண்ண கோலமிட்டனர். தொடர்ந்து பெண்களுக்கு நாம சங்கீர்த்தனமும் விளையாட்டுகளும் புத்துணர்வு ஊட்டும் வகையில் இந்நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு பட்டுப்புடவையும், இரண்டாவது பரிசு வெள்ளி காமாட்சி விளக்கும், மூன்றாவது பரிசு வாட்டர் கெட்டிலும் மற்றும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. திருப்பாவை ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசாக 1000மும், இரண்டாவது பரிசாக 750, மூன்றாவது பரிசாக 500 வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பரிசு 2000 மற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் ஊக்க பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம்.